இந்த வாரத்துக்கான சண்டே ஸ்பெஷல் சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம் நம்ம மாறன் வீரா சீரியலில். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மாறன் வந்து மொத்த குடும்பத்தையும் அழைச்சிட்டு கரெக்டாக வண்டியில் ஏறி அவங்க வந்து ஒரு கோவிலுக்கு போகிறதுக்காக ஊருக்கு கிளம்பி வந்திருக்காங்கன்னே சொல்லலாம். அப்போ கரெக்டாக ராமச்சந்திரனுக்கு சொந்தக்காரங்க ஒருத்தர் வந்து நிப்பாட்டுறாங்கன்னே சொல்லலாம் அந்த ஊரில். என்ன ராமச்சந்திரா திடீர்னு இந்த பக்கம் வந்திருக்க, ரொம்ப வருஷம் ஆச்சுல்ல நம்ம பார்த்து அப்படிங்கிறப்ப, சரி இல்லை இங்கே கோவிலுக்கு வந்திருக்கேன் அப்படின்னா, எதுவாக இருந்தாலும் இருக்கட்டும் பக்கத்தில் நீ முதல்ல நம்ம வீட்டுக்கு வந்து குடும்பத்தோடு வேறு வந்திருக்க, பார்த்து எத்தனை வருஷம் ஆச்சு, முதல்ல வந்து எங்கள் வீட்டுக்கு வந்து விருந்து சாப்பிட்டுட்டு தங்கிட்டு அதுக்கப்புறமா வந்து நீங்கள் வந்த வேலையை பாருங்கள் அப்படின்னு சொன்னோன்னே, சரி ரொம்ப சந்தோஷம் மாறா வண்டியை அந்த பக்கம் அவங்க வீட்டுக்கு பக்கமாக திருப்பு, அவங்க வீட்டில் தங்கிட்டு அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே சரின்னு சொல்லிவிட்டு இந்த பக்கம் மொத்த குடும்பமும் வராங்க. வந்து அவன் எப்படி இருக்க ராமச்சந்திரா அப்படின்னு தோளில் கை போட்டுட்டு ரொம்ப வருஷம் பழக்கமா அப்படின்னு கேட்டோன்னா ராமச்சந்திரன் வந்து ஆமாம் ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி அப்படின்னு சொல்லிட்டு வீராவும் மாறனும் ரெண்டு பேரும் தனியாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆமாம் என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்க வீரா அப்படின்னு கேட்குறாரு மாறன். அப்போ பார்த்துட்டு ஆமாண்டா நம்ம மொத்த குடும்பமும் வந்துட்டோம், அங்கே விஜய் வந்து என்னை ஏதாவது யோசிச்சுக்கிட்டு இருப்பாள், ஐயய்ய எப்போ பார்த்தாலும் அவளை பற்றியே யோசிச்சுக்கிட்டு இருக்க, மொத்த பேரும் வந்து நம்ம இங்கே தான் இருக்கோம் குடும்பம், அதனால் அவள் தனியாக அங்கே இருந்துட்டு என்ன செஞ்சால் என்ன விடு பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் சொல்லிவிட்டு இவங்க ஜாலியாக பேசிகிட்டு இருக்காங்கன்னே சொல்லிடலாம். அப்போ மொத்த குடும்பத்தையும் வந்து சாப்பிட கூப்பிட்றாங்க. கூப்பிட்டோன்னே வந்து இலவால சாப்பாடு போட்டுட்டு மொத்தமாக சாப்பிட்டுட்டு இருக்கப்போ தான் ராமச்சந்திரன் கிட்ட வந்து கேட்குறாங்க இந்த மாதிரி, ஆமாம் எந்த ஊருக்கு எந்த கோவிலுக்கு வந்திருக்கீங்க பக்கத்தில் அப்படின்னு சொல்கிறப்ப இங்கே தான் அப்படின்னு சொன்னோன்னே, என்னப்பா சொல்கிற ராமச்சந்திரா, இந்த ஊரில் நான் வந்து 30 வருஷமாக இருக்கேன், இங்கே நீ சொல்கிற மாதிரி இப்படி ஒரு இடமே எங்கேயுமே கிடையாது சுற்று வட்டாரத்தில் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே மாறன் வந்து அதிர்ச்சி ஆகுறாங்க. என்ன இது அப்படின்னா நம்ம சம்மந்தம் இல்லாமல் இந்த இடத்துல எதுக்காக இங்கே வந்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லிடலாம் நம்ம மாறன். அந்த சமயம் கரெக்டாக இங்கே வீரா வந்து எல்லாரும் தூங்குனதுக்கப்புறமா தனியாக போய் அப்படியே வந்து ஒரு இடத்துக்கு வந்து போகிறாங்க. அந்த போகிற சமயத்தில் தான் கரெக்டாக அங்கே வந்து மரம் இருக்குது. அந்த மரத்துக்கிட்டக்க வந்து நின்று அப்படியே வந்து வீரா வந்து பார்த்துக்கிட்டு இருக்கப்ப, சரி இங்கே நின்று நம்ம யோசிச்சுக்கிட்டு இருந்தால் சரியாக வராது அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு டக்குன்னு கிளம்பலான்னு பார்க்குறப்ப வீரா வந்து திடீர்னு வந்து வீராக்குள்ளே வந்து ஒரு ஆவி வந்துடுதுன்னே சொல்லிடலாம். அந்த ஊரில் கங்கான்னு ஒருத்தவங்க இருக்கிறாங்கல்ல பேயா, அவங்க வந்து வீராக்குள்ளே வந்துடுறாங்கன்னே சொல்லிடலாம். அப்போ மாறன் டக்குன்னு வராங்க அந்த இடத்துக்கு வந்துட்டு, என்னாச்சு வீரா, ஏன் வந்து இங்கே யோசிச்சுட்டு இந்த நேரத்தில் இங்கே தனியாக நின்று என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, வா போகலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து மாறன் சொன்னோன்னே மாறன் வந்து கை வச்சோன்னா டக்குன்னு கங்காவாக வந்து மாறிடுறாங்க. மாறினோன்னே மாறனை வந்து பிடிச்சிடுறாங்கன்னே சொல்லிடலாம். அதை பார்த்தோன்னே மாறனுக்கு என்ன செய்யறதுனே தெரியாமல் தடுமாறிக்கிட்டு இருக்கப்ப, என்னாச்சு இவ ஏன் இப்படி இருக்கா, தலைமுடியெல்லாம் வந்து விரிச்சு போட்டுட்டு நம்மளை பார்த்து வந்து இவ்வளோ கோவத்தோட பார்க்குறா வீரா அப்படின்னு மாறன் வந்து கத்துனோன்னே டக்குன்னு வந்து வீராவை மாறிடுறாங்க. மாறினோன்னே என்னாச்சு அப்படிங்கிறப்ப, நீ அதெல்லாம் இப்போ இவகிட்ட ஏதாவது சொன்னால் வந்து பயப்படுவா, அதனால் ஒன்றும் கிடையாது, வா போகலாம், நீ எதுக்குடா இங்கே இந்த நேரத்தில் என்னை அழைச்சிட்டு வந்த அப்படின்னு மாறன் கிட்ட வந்து சொல்லிட்டு, யார் நான் இங்கே அழைச்சிட்டு வந்தேன்னா விடு, நாளைக்கு காலைல மொதல் வேலையாக அத்தைக்கிட்ட சொல்லி கோவிலுக்கு வந்து பூசாரியை போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து கரெக்டாக இங்கே வந்து வீராவை வந்து அழைச்சிட்டு வந்துடுறாங்க. வீராவை வந்து மேலே ரூமில் தூங்க சொல்லிட்டு மாறன் வந்து இந்த பக்கம் போகாமல் கீழே ஹால்லேயே வந்து குறுக்க முறுக்கம் வந்து நடந்துக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அப்போ தான் வந்து இந்த பக்கம் அந்த கெங்கா இருக்காங்களே, அந்த கெங்காவை வந்து ஏற்கனவே வந்து அந்த ஊரில் ஒருத்தர் வந்து கெங்காவை வந்து காதலிச்சிருப்பாங்கன்னே சொல்லலாம். அவரை வந்து பழி வாங்குறதுக்காக தான் இந்த பக்கம் கெங்கா வந்து வீராக்குள்ளே வந்திருக்காங்க. இந்த விஷயம் வந்து எதுவும் தெரியாமல் கரெக்டாக இங்கே வீரா அடுத்த நாள் காலையில் அந்த ஊரில் வந்து கெங்கா காதலிச்சாங்களே அதே வீட்டுக்கே இங்கே வந்து போகிறாங்க, மொத்த குடும்பமும் எல்லோரும் சேர்ந்து. அப்போ பார்த்துட்டு கரெக்டாக அவர் ஃபோன் பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் வீராக்குள்ளே வந்து கெங்கா வந்துட்டு, என்னை வந்து இப்படி வந்து பழி வாங்கிட்டு நீ மட்டும் வந்து சந்தோஷமாக ஃபோனில் பேசிக்கிட்டு இருக்கியேடா, இப்போ எனக்கு கிடச்சிருக்க இந்த சந்தர்ப்பம் வீரா வச்சே நான் வந்து உனக்கு நான் உன்னை உண்டு இல்லைன்னு பண்ணாமல் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. வீரா தனியாக வந்து சிரிக்கிறத பார்த்தோன்னா மாறன் வந்து என்ன செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கரெக்டாக போய் கோவிலில் வந்து பூசாரிக்கிட்ட வந்து சொல்கிறாங்க இந்த நடந்த எல்லா விஷயத்தையும். சொன்னோன்னு, சரி நான் உங்கள் வீட்டுக்கு மொத்தமாக வந்து கிளம்பி வரேன், வந்ததுக்கப்புறமா எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறப்ப அவர் வந்து தன்னோட பொண்ணை வந்து அனுப்பி வைக்கிறாங்கன்னே சொல்லலாம். இப்போதைக்கு என் பொண்ணை அழைச்சிட்டு போங்க, நான் வந்து இங்கே பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கரெக்டாக இங்கே வராங்க. அவங்க வந்ததுக்கப்புறமா இங்கே வந்து ஒரு தேங்காவை எடுத்து வச்சுட்டு சுற்றி இந்த பக்கம் காட்டுறாங்க. இந்த வீட்டில் வந்து யாரோ ஒருத்தர் மேலே வந்து ஒரு ஆவி வந்திருக்கு, அது யார் என்னங்கிறத இந்த சுற்றி பார்த்தா தேங்காய் சுற்றினா நேராக நின்றுச்சுன்னா அவங்கக்கிட்ட தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி முற்றி எல்லோரும் பார்க்குறாங்க. பார்த்துட்டு இருக்கப்போ வந்து கரெக்டாக பார்த்தா அது வீரா முன்னாடி வந்து நிற்கிது. தேங்காய் நின்னோன்னு பார்த்துட்டு இந்த பக்கம் வீரா வந்து எதுவும் தெரியாத மாதிரியே வந்து போகிறாங்க. இப்போ என்ன செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மாறன் வந்து அவங்கக்கிட்ட கேட்குறப்ப, ஒரு ஆரம்பம்னு இருந்தால் நிச்சயமாக வந்து ஒரு விஷயத்துக்கு ஆன சக்தி வந்து அம்மன் வந்து நிச்சயமாக நமக்கு கொடுப்பா, நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயம்தான் அங்கே கங்காவை வந்து எப்படியாவது தடுத்து நிப்பாட்டணுங்கிறதுக்காக வந்து அவர் அந்த ஊரில் இருக்கார்ல அவர் கங்காவோட காதலர், அவர் போய் இன்னொரு பூசாரிக்கிட்ட வந்து போய் சாமியார்கிட்ட போய் வந்து கேட்குறாங்க. ஆமாம், நம்ம வந்து கங்காவை வந்து நிப்பாட்டி வச்சுருந்தவ அவள் வெளியில் வந்துட்டா உன்னை பழி வாங்குறதுக்காக அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்னோன்னே, என்ன சாமி இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, உங்களை நம்பி தானே நான் நிம்மதியாக இருந்தேன் இத்தனை நாள் அப்படிங்கிறப்ப, விடு, கங்காவை எப்படி நான் பிடிச்சேனோ அதே மாதிரியே நான் வந்து திரும்பவும் பிடிக்கிறேன், அது வரைக்கும் இந்தா நீ இந்த கயிறை கட்டிக்க, எக்காரணம் கொண்டு அவுத்துறாத கயிறை அப்படின்னு சொல்கிறாங்க. அதோட இந்த பக்கம் வீரா சிரிக்கிறாங்க பரபரப்பாக. அதோட முடிச்சிருக்காங்க.